கண்ணனே.
20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகள்.
பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எங்கள் வாழ் உரிமையை பறிக்காதே.
எங்கள் வாழ் உரிமையை பறிக்காதே.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
வேளாண் மண்டலமாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை.
ரத்து செய். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே. விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கடல் வள பாதிப்பை.
கடல் வள பாதிப்பை.
கடல் வள பாதிப்பை.
கடல் வள தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
மண் உரிமை காப்போம்.
மண்ணுரிமை காப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
ONGC அரக்கனே.
ONGC அரக்கனே.
மண்ணை விட்டு ரத்து செய், ரத்து செய்.
அரசு. ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
மண் உரிமையை காப்போம்.
மண்ணுரிமையை காப்போம்.
விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
விவசாய வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
மீனவர் விவசாய நிலங்களை பறிக்காதே.
பறிக்காதே. விவசாய நிலங்களை பறிக்காதே.
மறுக்காதே, மறுக்காதே.
மறுக்காதே, மறுக்காதே.
வாழ் உரிமையை மறுக்காதே.
வாழ் உரிமையை மறுக்காதே. வெளியேறு.
ONGC வெளியேறு.
ONGC வெளியேறு.
எடுக்காதே, எடுக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
ஹைட்ரோ கார்பன் எடுக்காதே.
ஹைட்ரோ கார்பன் எடுக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வாழ் உரிமையை பறிக்காதே.
வேளாண் மண்டலமாக அறிவித்து.
தமிழக அரசே, இந்திய அரசே.
தமிழக அரசே, இந்திய அரசே.
ரத்து செய், ரத்து திட்டத்தை.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
பறிக்காதே. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சோதனை கிணறுகள் ONGC 20 சோதனை கிணறுகள் அமைப்பதற்காக தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு தாக்க ஆணையத்தில் மனு செய்திருக்கின்றார்கள், விண்ணப்பம் செய்திருக்கின்றார்கள். இந்த விண்ணப்பத்தை தமிழக அரசு நிராகரித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். வைகை படுகையான ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தின் மூன்றில் ஒரு பங்கு நிலத்தை ONGC கையகப்படுத்தி இருப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று ராமநாதபுரம் மாவட்டத்துடைய மக்களின் சார்பாக மண்ணுரிமை பாதுகாப்பு மக்கள் இயக்கம் மூலமாக எங்களுடைய கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மத்திய அரசிற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு அனுமதி என்ன கேட்கலன்னு சொல்கிறாரு, அது எப்படி?
மாவட்ட ஆட்சியர்
கோரிக்கை என்ன யாரும் கேட்கல?
நம்ம ONGC வந்து 1400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல வந்து மூன்றாம் சுற்று ஏலத்தில் வந்து இடத்தை கையகப்படுத்துறதா எல்லா பொதுவெளியில் அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த பின்னாடி வந்து 20 இடத்துல வந்து சுற்றுச்சூழல் தாக்கல் மதிப்பீட்டு ஆணையத்தில் வந்து 20 இடத்துல 20 கிணறுகள் தோண்டுவதற்கு அனுமதி கேட்டிருக்காங்க. இன்னி வந்து என்ன கேட்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் கேட்குறாருன்னு சொல்லி புரியலையே எனக்கு. என்ன கேட்குறாரு? ஏற்கனவே வந்து ஐந்தாம் சுற்று வரை வந்து ONGC வந்துட்டாங்க. மூன்றாம் சுற்று ஏலத்தை வந்து 2021இல் வந்து அரியலூர், கடலூர், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ONGC நிறுவனம் எந்த பகுதியிலும் சோதனை கிணறுகள் அமைப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அமைச்சரவையும் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்கனவே கொடுத்த உத்தரவாதத்தை நிறைவேற்றும் பொருட்டு இனி எந்த காலத்திலும் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்திலே விவசாயம் செய்கின்ற கடல் நிறைந்திருக்கின்ற எந்த பகுதியிலும் இந்த ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சட்டசபையில் ஒரு அவசர சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, அதுமாரி நடவடிக்கை எடுக்காமல் வந்து ஹைட்ரோ கார்பன் போட்டாங்கன்னா என்ன உங்கள் நடவடிக்கை எப்படி இருக்கும்?
ஹைட்ரோ கார்பன் நான் எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் ONGC Ramanathapuram மாவட்டத்திற்கு அத்துமீற முயன்றால் அதற்கான பதிலடி வேறு விதமாக இருக்கும் மக்களின் சார்பாக.
உங்கள் பேர்?
கூடுதலாக ஏற்கனவே இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து ONGC இங்கே வந்து வழுதூர், வாலாந்தரவை, தெற்காட்டூர் பகுதியில் வந்து பிளான்ட், பழைய பிளான்ட் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவங்க வந்து வித்ட்ரா பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்ட மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு இல்லை, அதனால் நாங்கள் விட்டுட்டோம். இனி வர காலத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த மாதிரி மண்ணுக்கும் மக்களுக்கும் நாசம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு நாசகர திட்டங்களையும் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்கவும் முடியாது.
அண்ணா, பேர் பொறு.
ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் சார்பாக மண்ணுரிமை பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக அழகர்சாமி பாண்டியன்.
சரி.